வணக்கம் மக்களே. வெறும் வயிற்றுல ஊற வைத்த வெந்தயம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புத நன்மைகள். ஸோ வெந்தயம் அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். வயிறு வலி அப்படின்னாவே வந்து வெந்தயத்தை நாலு போடு, வயிறு வலி சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வெந்தயத்தில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ வாங்க பார்க்கலாம் இதில் இருக்கக்கூடிய நன்மைகள், ஊட்டச்சத்துக்கள் என்ன, எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, உடல் எடையை குறைக்க நமக்கு வந்து கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம். உடல் எடை இழப்பை ஊக்குவிக்க விரும்புகிறவங்க ஊற வைத்த மெத்தி, மெத்தி அப்படின்னா வெந்தயம், இந்த ஒரு வெந்தய விதைகளை சேர்ப்பது ரொம்ப சிறந்த தேர்வாகும். ஸோ வெந்தய விதைகளில் இருக்கக்கூடிய அந்த கரையக்கூடிய நார் சத்துக்கள் அதிக நேரம் வந்து முழுமையாக வைக்க உதவுது. இது உடல்ல மெத்த கலோரி உட்கொள்ளலை வந்து குறைக்க உதவுது. ஆய்வு ஒன்றில் வெந்தய விதை பொடியை வந்து உட்கொள்பவர்களுக்கு பசியின்மை மற்றும் ஒட்டுமொத்த உடல் எடை குறைப்பதாக வந்து கூறுறாங்க. மேலும் இது பசியின்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுறதுனால நமக்கு தின்பண்டங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மீதான ஆர்வத்தை வந்து குறைச்சிட்டு நம்மளுடைய சாப்பாடை நம்மளால வந்து சூப்பராக சாப்பிட முடியும். அது மட்டும் கிடையாது, ஊற வைத்த மெத்தி விதைகளை உட்கொள்வது செரிமான ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்துதுங்க. ஆய்வின்படி இந்த வெந்தய விதைகள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய நார் சத்துகளே செரிமான அமைப்பின் சீரான செயல்பாட்டிற்கு வந்து உதவுது. இந்த நார் சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலத்தை அதிகப்படுத்தி வழக்கமாக வந்து குடல் இயக்கத்தை ஊக்குவிக்குது. இதன் மூலம் என்ன ஆகும், மலச்சிக்கல் அபாயம் அப்படின்றது குறைஞ்சிருது. கூடுதலாக வந்து வெந்தய விதைகள்ல நன்மை பயக்கக்கூடிய குடல் பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய பண்புகள் எல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர் பண்புகள் உகந்த செரிமானம், ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு அவசியமா வந்து கருதப்படுது. தினமும் காலையில ஊற வைத்த வெந்தயம் உட்கொள்வதன் மூலம் செரிமான அமைப்பை கண்டிப்பா வந்து மேம்படுத்தலாம். அது மட்டும் கிடையாது, இரத்த சர்க்கரை அளவை சீராக்க வெந்தய விதைகள் பயன்படுது. ஊற வைத்த வெந்தய விதைகள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய மிகவும் குறிப்பிடத்தக்க நன்மைகள்ல ஒன்று இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் தாங்க. ஸோ நீரளவு ஆராய்ச்சி இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வு ஒன்றுல வெந்தய விதைகள் வந்து இரத்த குளுக்கோஸ் அளவை கணிசமாக குறைக்கவும் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவுவதா வந்து கூறப்படுது. மேலும் இதுல இருக்கக்கூடிய சேர்மங்கள், ஆல்கலாய்டுகள் மற்றும் கரையக்கூடிய நார்ச்சத்துகள் போன்றவை நீரளவு நோயை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ டைப் 2 நீரளவு நோயாளிகள் இல்லைன்னா வந்து நீரளவு நோய் அபாயத்தில் உள்ளவர்கள் ஊற வைத்த மெத்தி விதைகளை காலையில் வழக்கத்தில் வந்து சேர்த்து கொள்வது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதன் வழக்கமாக வந்து நுகர்வு இரத்த சர்க்கரை அளவை வந்து உறுதிப்படுத்த உதவுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புக்கு முக்கிய காரணமாக வந்து இதய நோய் அமையுது. அதனால இதய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன்படி ஊற வைத்த மெத்தி விதைகள் பல வழிகளில் வந்து இருதய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்குது. ஆய்வில் என்ன சொல்றாங்க, இந்த வெந்தய விதைகள் வந்து கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதிலும் குறிப்பா என்ன கொழுப்பு அப்படின்னா LDL அப்படின்ற கூடிய அந்த கெட்ட கொழுப்பை உடல்ல இருந்து குறைச்சிட்டு கரைச்சிட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல கொழுப்பை வந்து நம்மளுடைய உடலுக்கு சேர்க்குது. மேலும் இந்த விதைகளில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் மற்றும் சப்போடின்கள் போன்றவை குடல்ல கொழுப்பை உறிஞ்சுவதை குறைக்க உதவுது. கூடுதலாக இந்த விதைகளில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் வீக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த உதவுது. எனவே தினமும் காலையில் உணவுல வந்து மெத்தி விதைகளை சேர்ப்பதன் மூலம் இருதய ஆரோக்கியம் அப்படின்றது கண்டிப்பாக மேம்படும். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தொடர்ந்து மெத்தி விதைகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்பிற்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்ன இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப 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 நல்லது. அடுத்த விஷயம் பார்த்துடலாமா? புதிய தாய்மார்கள் அப்படின்னா வந்து குழந்தை பெற்ற அந்த தாய்மார்கள் பலரும் வந்து பாலூட்டுதல் ஒரு மிகப்பெரிய சவாலாகவே வந்து இருக்குது. இப்போல்லாம் வந்து லோக்டோஸ் அப்படின்ற ஒரு ஹார்மோன் நமக்கு இது பண்ணுறதே இல்லை. ஸோ இதனால் வந்து ஊற வைத்த மெத்தி விதைகள் வந்து பால் உற்பத்தியை ஊக்குவிக்குது. ஆய்வு ஒன்றில் பாலூட்டும் பெண்கள் வெந்தய விதைகளை சேர்ப்பது தாய்ப்பால் உற்பத்தி அதிகரிக்க உதவுது. மேலும் இது குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குவதற்கு உதவி புரியுது. ஸோ மெத்தி விதைனா வெந்தய விதை தாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இந்த மெத்தி விதைகள் ரொம்பவே நல்லது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, தொடர்ந்து பார்ப்போம். ஸோ வந்து இந்த விதை மட்டும் இல்லை, நம்மளுடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய எல்லா சமையல் பொருட்களும் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிப்பது தான். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் போடுறோம். ஸோ வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.